இலக்கிய இயக்கத்தில் இன்று இரண்டு நூல்களின் அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி என்று கூறுவதோடு, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு வேனில் காலத்தில் மொட்டை மாடியில் நமக்கெல்லாம் ஒளி வழங்கி, ஒலி வழங்குவதற்கான மின் இணைப்பை வழங்கி நம்மோடு இருந்து உதவக்கூடிய பெரும் பண்பாளர் லயன் பி. புதுக்கண் அவர்களுக்கு உங்கள் கரவொலியோடு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி தலைமையின் தொடக்க உரையையும் தலைமையின் நிறைவுரையையும் வழங்கிய தமிழ் தொண்டர் ஆ.வே. செல்லப்ப ரெட்டியார் அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் நன்றி தெரிவிப்பதோடு, எல்லா மாதங்களும் அவர் சிற்றுண்டி வழங்குவார். இன்று சிற்றுண்டியை லட்டுடன் வழங்கியவர் நம்முடைய கவிமாமணி லிங்கராஜா. தமிழ் தொண்டருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் வரவேற்புரை வழங்கிய லயன் வ. கந்தசாமி அவர்கள் 4:30க்கே வந்து, அதற்கு முன்பாகவே வந்து ஏற்பாடுகளை எல்லாம் கவனித்துவிட்டு சரியாக 4:50க்கு வந்து சிறந்த முறையில் வரவேற்புரையை வழங்கினார். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் பொருளாளராக, மிகச் சிறந்த கணக்காளராக இருக்கும் லயன் வ. கந்தசாமி அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் உள்ளத்தின் கதவுகள் என்ற கவிதை தலைப்பை எங்கிருந்து சுட்டீர்கள் என்பதை மிக அழகாக கண்டறிந்து சொன்னவர் சத்தியவாடி ராமலிங்கம் அவர்கள். உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, அந்த உறவுக்கு காரணம் பெண்களடா, உள்ளத்தை ஒருத்தியிடம் கொடுத்து விடு, அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடு என்று ஆலங்குடி சோமு எழுதிய பாடலிலிருந்துதானே நீங்கள் சுட்டீர்கள் என்று முகிலை ராஜபாண்டியனுக்கு சுட்டிக்காட்டிய அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் இந்த கவியரங்கத்தில் வந்து கவிதை, கதை படைத்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நிகழ்ச்சியை அழகாக ஒருங்கிணைத்து வழங்கிய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் வாழ்நாள் உறுப்பினர், சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள சி. கல்யாணம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றும் கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. அப்பதான் போய் உட்காருவாங்கன்னு அவங்களுக்கு உடனே சொன்னேன், இல்லைன்னா இங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைய நிகழ்ச்சியில் காதல் கருவறை என்ற நாவலை அறிமுகம் செய்வதற்கு ஒரு நாவல் வாசிப்பாளரை லிங்கராஜா நியமித்திருக்கிறார். அதெல்லாம் ஞாலம் இலக்கிய இயக்கம் நியமிக்கவில்லை, லிங்கராஜாவுடைய ஏற்பாடு. கவிஞர் லிங்கராஜா அவர்கள் ஹரி கோ என்று டாக்டர் மா செந்தில்குமாரால் அழைக்கப்படும் ஹரி கோபாலகிருஷ்ணனை ஏற்பாடு செய்திருந்தார். 1960களில் புகழ்பெற்ற படைப்பாளர்களுடைய படைப்புகளை அப்படியே வரிசைப்படுத்தி நா. பார்த்தசாரதி, அகிலன், சாண்டில்யன், கல்கி, ஜெகசிற்பியன், ராசு நல்ல பெருமாள் என்று பட்டியலை சொல்லி ஜெயகாந்தனை மட்டும், கோவி மணிசேகரனை மட்டும் விட்டார். ஆனாலும் ஜெயகாந்தன் விட முடியாதவர் என்ற காரணத்தினால் அதை மட்டும் சுட்டிக்காட்டினேன். கோவி மணிசேகரன் சங்க தமிழ்நடையில் நாவலை படைப்பவர், எனவே அவருடைய பெயரையும் சொன்னேன். அப்படி அந்த காலத்தில் நான் யாருடைய படைப்புகளை எல்லாம் படித்தேனோ அவற்றையெல்லாம் படித்திருக்கிறார் இந்த 78 வயது இளைஞர் என்றால், இந்த காதல் கருவறையை திறனாய்வு செய்வதற்கு மிகச் சரியான, மிக பெருமையான, மிக பெரிய ஆள் இவர்தான் என்று அவருக்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. அடுத்து ஜீவகாருண்யத்தை பற்றி அதில் உள்ள தமிழை மிக அழகாக எடுத்துரைத்தார். அவரையும் நியமித்தவர் நம்முடைய கவிமாமணி லிங்கராஜா அவர்கள்தான். சிவன் என்ற சொல்லிலிருந்து சிவ என்ற உயிர்ப்பு தொடங்கி, சிவ என்ற உயிர்ப்பு தமிழ் சொல்லிலிருந்து சீவன் என்ற சொல் உருவாகி, அப்புறமா அது சமஸ்கிருதத்திற்கு ஜீவன் என்று போய்விட்டது என்று மிக அழகாக சொன்னார். ஆனால் பலர் அதை கவனிக்கவில்லை என்று நினைக்கிறேன். சிவன் என்ற சொல், சிவ என்ற சொல், சீவன் என்ற சொல் தமிழ் சொல், சமஸ்கிருதம் அதை கடன் பெற்றிருக்கிறது என்று கண்டறிந்த அவருக்கு காருண்யம் என்பதும் கருணை என்ற தமிழ் சொல்லிலிருந்து தோன்றியது. எனவே ஜீவகாருண்யத்தை நாம் சொல்லும் போதெல்லாம் இது தமிழ் சொல்லல்ல, தமிழ் சொல்லல்ல என்று கவலைப்பட வேண்டாம். இரண்டும் தூய தமிழ் சொற்கள், ஒலிப்பால் மாறுபட்டிருக்கின்றன என்பதை நிலைநாட்டி ஒரு சில கவிதைகளை அழகாக எடுத்துரைத்தார். அந்த அம்மையார் தியாகராய நகரில் உள்ள, தி நகர்னு சொல்லப்படாது, தியாகராய நகரில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் சாரதா வித்யாலயா அரசு உதவி பெறும் மகளிர் மேல்நிலை பள்ளியில் முதுநிலை தமிழாசிரியராக பணியாற்றுகிறார். அவருக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இந்த இரண்டு நூலையும் இங்கே அறிமுகம் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது எப்படியாவது அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னவர் லயன் பி புதுக்கண் அவர்கள். ஏனென்றால் செயற்குழுவில் முடிவு செய்யாமல் எந்த புத்தக அறிமுகத்தையும் நாம் ஏற்பாடு செய்ய முடியாது. மிகவும் வரையறைக்கு உட்பட்ட அமைப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு ஞாலம் இலக்கிய இயக்கம். தலைவர் நினைச்சா, செயலாளர் நினைச்சா, புரவலர் நினைச்சா அப்படின்னு எல்லாம் முடியாது. அவர் சொன்னதன்படி செயற்குழுவில் ஒப்புதல் பெற்று இந்த இரண்டு நூல்களையும் இங்கே அறிமுகம் செய்வதற்கு நல்ல வாய்ப்பை வழங்கி அழகான ஏற்புரையையும் படைத்த கவிஞர் கவிமாமணி லிங்கராஜா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு எங்கள் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் செயலாளர் திருநெல்வேலிக்கு சென்று விட்டார். அவர் எப்போதும் கடவுள் விழாக்களில் ஆர்வமாக ஈடுபடுவார். ஆனால் அந்த அளவிற்கு அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் பங்குனி உத்திரத்தில் பங்கேற்பது என்னுடைய கடமை என்று சென்ற காரணத்தினால் எனக்கு நன்றி உரை கூறக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எனவே கவிவேந்தர் செந்தமிழ் சித்தனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இரண்டு அறிவிப்புகளை சொல்ல வேண்டும். அதற்கு முன்பாக இன்று ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு 8 பேர் 9 பேர் கட்டட நிதிக்காக நன்கொடை வழங்கி இருக்கிறார்கள். என்னுடைய பெயரை சொல்லவே கூடாது என்று ஒரு பெரியவர், ஆசிரியராக இருந்தவர், கழுத்தில் எப்போதும் துண்டு போட்டிருக்கக்கூடியவர் 5000 ரூபாய் வழங்கினார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை ஞாலம் இலக்கிய இயக்கம் தெரிவித்துக் கொள்ளுகிறது. நான் அவருடைய பெயரை சொல்லவில்லை, அவர் சொன்னதை பின்பற்றி விட்டேன்.
5000 ரூபாய் அவர் கொடுத்தால் குட்டி 1000 ரூபாய் கூட கொடுக்க, நான் குட்டின்னு சொன்னது அவருடைய மகளை, 1000 ரூபாய் கூட கொடுக்க கூடாதா என்று உடனடியாக 1000 ரூபாயை ஏட்டிக்கு போட்டியாக வழங்கியவர் கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அவர்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை ஞாலம்இலக்கியஇயக்கம் வழங்குகிறது. போட்டு உடைச்சிட்டேன்னு நினைப்பீங்க. தண்ணீர் குளம் தாசன் கொஞ்சம் நகர்ந்து போய் கொண்டிருக்கிறார், தண்ணீர் போவதை போல. ஏனென்றால் அவர் அரக்கோணத்திற்கு செல்ல வேண்டும். அவர் ஒவ்வொரு மாதமும் அரக்கோணத்தில் இருந்து இங்கே வந்து பங்கேற்பதுடன் கட்டட நிதிக்காக 500 ரூபாயை வழங்கி இருக்கிறார். அவருக்கும் ஞாலம்இலக்கியஇயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. சுப சந்திரசேகரன் என்றால் ஆடி ஓடி வேலை செய்யக்கூடிய ஓர் இளைஞர். தமிழ்நாட்டில் வரக்கூடிய பெரும்பாலான சிற்றிதழ்களுக்கு அவர் ஒரு வகையில் பொறுப்பாளராக இருப்பார். சமீபத்தில் அந்த பத்திரிகை பேர் மறந்து போச்சு, இலக்கிய பீடம் நடத்திய மரபு கவிதை போட்டியில் சிறப்பு பரிசு பெற்ற பெருமைக்குரியவர். அவர் ஞாலம்இலக்கியஇயக்கத்திற்கு 200 ரூபாய் வழங்கியிருக்கிறார் கட்டட நிதிக்காக. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது ஞாலம்இலக்கியஇயக்கம். கவிஞர் அனலேந்தி அவர்கள் காவிக்குள்ளும் ஈரம் கசியும் என்பதற்கு அடையாளமாக துறவியாக இருந்து கொண்டு ஞாலம்இலக்கியஇயக்கத்தின் நிதிக்காக 100 ரூபாயை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். உண்மையிலேயே அந்த 100 ரூபாய் 1 கோடி ரூபாய்க்கு சமம் என்று ஞாலம்இலக்கியஇயக்கம் கருதுகிறது. வாயை கட்டி வயிற்றை கட்டி வழங்கக்கூடியது அந்த தொகை. அதை போலத்தான் எங்களுடைய தமிழ் தொண்டரும் வழங்குகிறார். அவர் ஒன்றும் பெரிய லேண்ட் லார்டு அப்படியெல்லாம் கிடையாது. தனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியத்திலிருந்து இன்றைக்கும் 25,000 ரூபாயை கட்டட நிதிக்காக மகன் பெயரில் வழங்கி இருக்கிறார். அவருக்கு ஞாலம்இலக்கியஇயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இசை கவிமணி ரவிச்சந்திரன் அவர்கள் ஞாலம்இலக்கியஇயக்க கட்டட நிதிக்காக 500 ரூபாயை வழங்கிவிட்டு இசை நிகழ்ச்சிக்காக சென்று விட்டார். அவருக்கும் ஞாலம்இலக்கியஇயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது.
டாக்டர் சத்தியவாடி ராமலிங்கம் அவர்கள் வள்ளலார் எவ்வாறு அமைதியாக இருப்பாரோ இருந்தாரோ அதை போல சற்றும் கோபமில்லாமல் அமைதியாக இயங்கக்கூடியவர். ஆனால் கருத்துக்களை உடனடியாக எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவர் 500 ரூபாய் வழங்கி இருக்கிறார். அவருக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இன்றைக்கு நூலை வெளியிட்ட லிங்கராஜா அவர்கள் எனக்கு தெரிந்து 1250 ரூபாயை புத்தக விற்பனை மூலம் வழங்கி இருக்கிறார் ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு. அதற்கு பிறகு எவ்வளவு புத்தகம் விற்று வழங்கினார் என்று எனக்கு தெரியவில்லை. அவ்வளவுதானே? எவ்வளவோ அவ்வளவையும் கொடுத்து விட்டார். அவருடைய புத்தகம் எந்த புத்தகம் விற்றாலும், அவர் எழுதிய எந்த புத்தகம் விற்றாலும் அந்த தொகை ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் கட்டட நிதிக்கு என்று வழங்கி இருக்கிறார். பாருங்கள், அந்த வள்ளல் தன்மையை பாராட்டி ஞாலம் இலக்கிய இயக்கம் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. அரங்கத்தில் அவருடைய புத்தகத்தை வாங்கியவர்கள் அனைவரும் ஞாலத்திற்கு நிதி கொடுத்தவர்கள் ஆகிறீர்கள். உங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது ஞாலம் இலக்கிய இயக்கம். உங்களுக்கு ஓர் அறிவிப்பு. நாளை பழவந்தாங்கலில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய பேரவையில் ஆண்டு விழா நடைபெறுகிறது. தமிழ் புத்தாண்டு தோறும், அதாவது ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு என்று கருதி அந்த தமிழ் புத்தாண்டு தோறும் ஆண்டு விழாவை அது எந்த நாளில் வந்தாலும் நடத்துவது அந்த பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவையின் வழக்கம். அந்த வகையில் பழவந்தாங்கலில் உள்ள அந்த அம்மன் கோயில் பேர் என்ன சார்? அந்த அம்மன் கோயில் என்ன? 29வது ஆண்டு விழாவை வேம்புலியம்மன் கோவிலுக்கு முன்னால் உள்ள திடலில் கலை நிகழ்ச்சிகளோடு பெரும் பொருட்செலவில் நடத்துகிறார். அந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக லயன் பி புதுக்கன், நம்முடைய தமிழ் தொண்டர், அவரால் செல்ல இயலவில்லை என்றாலும் மற்றும் பலர் பங்கேற்க இருக்கிறார்கள். நம்முடைய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் துணை செயலாளர் டாக்டர் க மணிமேகலை அவர்கள் கலை நிகழ்ச்சிகளை வழங்க இருக்கிறார்கள். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும், ஏன் என்ன சேர்க்கலன்னா எனக்கு கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு இருக்கிறது, நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் உங்கள் செல்பேசியின் பொத்தானை அமுக்கி கம்பராமாயண தொடர் நிகழ்வில் பங்கேற்றதாக அட்டெண்டன்ஸ் போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அறிவிப்பை உங்களுக்கு வழங்குவதில் ஞாலம் இலக்கிய இயக்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. இசை கவிமணி ரவிச்சந்திரனுடைய புத்தக வெளியீட்டு விழா பாரதி கலைக்கழகத்தில் 26ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த விழாவுக்கும் அனைவரும் சென்று, என்னை தவிர அனைவரும் சென்று, நான் கன்னியாகுமரியில் ஒரு கல்லூரி விழாவுக்கு செல்ல இருப்பதால் இது ஒரு பீத்தல், என்னால் வர இயலாது, நீங்கள் அனைவரும் சென்று பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஞாலம் இலக்கிய இயக்க விழாவுக்கு அல்லது நம்மை சார்ந்த விழாவுக்கு குறைந்த செலவில் நிறைந்த சுவையான உணவை வழங்கக்கூடிய திருமதி ராஜேஸ்வரி அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. நன்றியுரையை நிறைவு செய்வதற்கு முன்பாக இன்றைக்கு வரவேற்புரையாற்றிய லயன் கந்தசாமி அவர்களுக்கு சால்வை அணிவித்து நூலாசிரியர் சிறப்பிக்கிறார். வாருங்கள், தமிழ் தொண்டர் உடனிருங்கள். நான் நிற்கிறேன். தலைமை தாங்கி சிறப்பித்த தமிழ் தொண்டருக்கு லிங்கராஜா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். காதல் கருவறை என்ற நாவலை அறிமுகம் செய்த பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் கவிஞர் ஹரி கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு லிங்கராஜா அவர்கள் தமிழ் தொண்டருடன் இணைந்து சால்வை அணிவிக்கிறார். வள்ளல் பெருமானின் ஜீவகாருண்யம் என்ற கவிதை நூலை அறிமுகம் செய்த தியாகராய நகர் ராமகிருஷ்ணா மிஷன் சாரதா வித்யாலயா மகளிர் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியின் முதுநிலை தமிழாசிரியர் கவிஞர் இல சாந்தா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்விக்கிறார்கள். நிகழ்ச்சியை மிக அழகாக ஒருங்கிணைத்து வழங்கிக் கொண்டிருக்கும் சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள சி கல்யாணம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர் கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியில் நன்றி உரையாற்றிக் கொண்டிருக்கும் பேராசிரியரும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவரும் இன்னும் பல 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 பதவிகளை தாங்குபவருமான முகிலை ராஜபாண்டியன் அவர்களுக்கு லிங்கராஜா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிப்பார்கள். ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கும் நம்முடன் சார்ந்த அனைத்து நிகழ்வுக்கும் உணவு படைக்கும் திருமதி ராஜேஸ்வரி அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பில் லிங்கராஜா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிப்பார்கள். நிகழ்ச்சியை ஒவ்வொரு மாதமும் தவறாமல் வந்து ஒளி ஒலி பதிவு செய்து கொண்டிருக்கும் பொறியாளர், சாலை பாதுகாப்புத்துறை, நெடுஞ்சாலைத்துறையில் பொறியாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்ற பொறியாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு லிங்கராஜா சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார். அனைவருக்கும் நன்றி. அடுத்த மாதம் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் தேதி வருகிறது. அன்றைக்கு என்ன நிகழ்ச்சி என்பது பின்னர் முடிவு செய்யப்படும். சாகித்ய அகாடமியிடம் ஒரு நிகழ்ச்சி கேட்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி என்றால் சாகித்ய அகாடமி நிகழ்ச்சியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அடுத்ததாக கவிதை பற்றிய ஓர் அறிவிப்பு. ஒவ்வொரு ஆண்டும் வேனில் விழாவை ஞாலம் இலக்கிய இயக்கம் சிறப்பாக நடத்துகிறது. அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக கவிதை நூல் வெளியிடப்படுகிறது. ஒருவருக்கு இரண்டு பக்கம் என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. ஐயா, போட்டோகிராஃபர்லாம் கவனிங்க. ஒருவருக்கு இரண்டு பக்கம் என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. 60 அடிகளுக்குள் உங்களுடைய கவிதை மரபு கவிதையாகவோ புது கவிதையாகவோ அமையலாம். இதற்கு கட்டணம் எதுவும் கிடையாது. கவிஞர்களுக்கு ஒரு புத்தகம் ஜூன் மாதத்தில் நடைபெறும் வேனில் விழாவில் மேடையில் வழங்கப்படும். கவிஞர்கள் மின்னஞ்சல் மூலமாக அனுப்புவதாக இருந்தால் மனத்தில் அல்லது தாளில் குறித்துக் கொள்ளுங்கள். MUHILAI, Mugilai, MUHILAI RAJA, mugilairaja@gmail.com என்ற முகவரிக்கு, மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். இல்லை, நான் தாளில் தான் எழுதி அனுப்புவேன், அதை சாதாரண அஞ்சலில் அனுப்புவேன், கொரியரில் வேண்டாம், பதிவு தபாலில் வேண்டாம், சாதாரண அஞ்சலில் அனுப்புவேன் என்று விரும்பினால் இப்போது சொல்லக்கூடிய முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். முகிலை ராஜபாண்டியன், எண் 11, கமா 33ஆம் தெரு, அடுத்த அடி, பாலாஜி நகர் விரிவு 3, புழுதிவாக்கம், சென்னை 600091. தொடர்பு எண் ஆங்கிலத்தில் சொல்லுகிறேன். 9444443 365642. கவிஞர்கள் தங்கள் பெயரை அந்த கவிதை தாளில் எழுதியிருக்க வேண்டும். தொடர்பு எண்ணையும் கட்டாயம் எழுதியிருக்க வேண்டும். நன்றி. உணவு உண்டு செல்வோம்.